அடியே இந்த ஐய சிந்தை உள்ளவனாக இருக்க என்று கேட்ட அந்த ஒரு வேண்டுகோள், நீ மனிதன் அல்ல, நீ நானும் ஒன்று, நீ வேறு நான் வேறு அல்ல. நம்ம கடவுள் அறவாளி அந்த நான் தாழ் சேர்ந்த அறக்கடலாக இருக்கிறான். anthanar என்போர் அறவூர்னா, அறவூர்னா anthanar. நல்ல சிந்தை உள்ளவன் anthanar தான். நல்ல சிந்தனை. என்ன நல்ல சிந்தனை, நல்ல சிந்தனை என்ன கடை சரக்கோ வாங்க முடியுமோ? பண்புள்ள மக்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். ஏ பண்புள்ள மக்கள்னா அட வேண்டாம் இவனுக்கு தள்ளுறா. ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, திருஞான சம்பந்தரையா, வள்ளுவர் பெருமானே, அகத்தீசா, பெரியோர்களே, ஞானிகளே, நாயின்னு கடையனாகி என்ன ஒரு பார்வை பாறையா, இந்த பாவி ஏற்று அருள் செய்யும் கேட்டால் அவன் பண்புள்ளவன். இப்படி நாமத்தை சொன்னாலே பண்புள்ளவனாயிடுறான். விடுமோ உன்னை பாவியுமே, உன்னை விடுமானே, விடுமா உன்னை பூஜை செய்ய? பொல்லாத வறுமையும் நோயும் பிரச்சனையும் உன்னை பிச்சு தின்னுகிட்டு இருக்கும். இந்த கேள்வி கேட்க உன்னால் முடியலையா? திருஞான சம்பந்தரையா, திருநாவுக்கரசரையா, பதஞ்சலி முனிவா, அருணகிரிநாதா, ராமலிங்க சாமிகளே, என்னய்யா இப்படி வழிச்சு ஓட்டி ஊத்துறியா? இதை நாமத்தை சொல்ல யோக்கியதை நீ எங்க எங்க கடவுள் தன்மை அடைய போற? அவன் வாழ்றான், பல கோடி யுகங்கள் வாழ்கிறான் ஒரு மனிதன். இப்போ ராமலிங்க சாமிலாம் பல கோடி யுகங்கள் வாழ்வார். எல்லா ஞானிகளும் இந்த வாய்ப்பு இருக்கு. இந்த வேண்டுகோள் கேட்டு அடியேன் தய சிந்தனாக இருக்க வேண்டும். பக்தி வந்து விட்டது. அடியேன் தய சிந்தனாக இருக்க அறிவு வந்து விட்டது. அடியேன் தய சிந்தனாக இருக்க கடவுள் தன்மை பெற்றான். முத மகனே என்பான் கடவுள், பிறகு நண்பா என்பான். பிறகு தொடர்ந்து பேசினான், நீயும் நானும் ஒன்றாயிட்டான். இவ்வளவு வாய்ப்பு மனிதனுக்கு இருந்தும் அதை முறையோடு வகுத்து சொல்ல ஆள் இல்லாததால் தடை. ஆகவே காலை எழும்போதே ஓம் அகத்தீசர் திருவடிகள் போற்றி, தலைவன் ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி, ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி பத்து நிமிஷம் சொல்றான். சாஷ்டாம விழுந்து வணங்குறான். விழுந்து வணங்கி கைகளால் செய்த பாவம், உடம்பால் செய்த பாவம், சிந்தையால் செய்த பாவம் என்னுடைய மீண்டும் மீண்டும் பிறவிக்கு காரணமாக இருக்கு. இந்த என் உடல் போல அவை எத்தனையும், என் உடல் பொருள் அவை எத்தனையும் திருவடிக்கு அர்ப்பணம் செய்கிறேன். அடிமையாக ஏற்று, கொத்துடைமையாக ஏற்று, நாயின் கடையனாகி என்னை ஏற்று அருள் செய்ய வேண்டும்.